ஆரம்பாக்கம் கும்மிடிப்பூண்டி தாலுகா ஆரம்பாக்கம் பகுதியில் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து மின்னழுத்தம் லோ வோல்டேஜ் இந்த பிரச்சனை இருக்குது. அப்பப்போ வந்து பவர் கட் ஆகுது. இது பவர் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தொடர்ந்து எங்களுக்கு வந்து மின் வசதி என்பது இல்லாமல் இருக்கிறது. ஆகவே பல முறை வந்து நாங்கள் மனுக்கள் கொடுத்தும் அவர்களும் சில சில நேரங்களில் வந்து நாங்கள் சரி செய்து விடுவதாக பல பல முறை உறுதியளித்தும் அவர்கள் எந்த விதமான வேலையில் இறங்கவில்லை. ஆகவே இன்றைக்கு வியாபாரிகள், விவசாயிகள் மொத்த பேருமே கடையடைப்பை செய்துவிட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தில் நாங்கள் என்ன அறிவிப்பை கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கும்மிடிப்பூண்டி எளாவூர்லேருந்து நேரடியாக ஆரம்பாக்கம் பகுதிக்கு அந்த மின் இணைப்பை நீங்கள் வந்து மின்பாதையை அமைத்து தரணும். ஒருவேளை அது அந்த அந்த வேலையை மின்சார வாரியம் செய்யவில்லை என்று சொன்னால் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மின் கட்டணத்தை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் வியாபாரிகளும் மாதர்களும் மாணவர்கள் யாரும் கட்டுவதில்லை என்கின்ற தீர்மான என்கின்ற தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றியிருக்கிறோம். ஆகவே இதுக்கு மேலே வந்து அவர்கள் வந்து இந்த ஃபியூஸ் பிடுங்கிறதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம், சிறை செல்லுவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம். மின்சாரம் என்பது எங்களுடைய அடிப்படை தேவை, எங்களுடைய உரிமை. அந்த உரிமையை நாங்கள் பெறும் வரை இந்த போராட்டத்தை மிகவும் தீவிரமாக எந்த அளவுக்கு வேண்டுமானால் கொண்டு போவோம் என்று இந்த விவசாயிகளும் வியாபாரிகளும் தீர்மானித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
மின்சார வாரியத்தை கண்டித்து ஒன்று வட்ட போராட்டம். ஆரம்பாக்கம் பகுதி மக்களின் போராட்டம். தொடர் மின்வெட்டை கண்டித்து ஆரம்பாக்கம் பகுதி மக்களின் ஆரம்பாக்கம் பகுதி மக்களின் மின்சார வாரிய மின்சார வாரியத்தை கண்டித்து போராட்டம். இது போராட்டம். தொடர் மின்வெட்டை தடுத்து நிறுத்து. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஆரம்பாக்கம் பகுதியில் தொடர் மின்வெட்டை தடுத்து நிறுத்து. வியாபாரிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, நடத்துகின்ற போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக.